வணக்கம். மகளை திருமணம் செய்து கொடுத்த பின் ஒவ்வொரு தந்தையும் கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோ இது. முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடாக ஒரு கப் காஃபி கொடு. தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லப்புறத்தில் உட்கார்ந்துருக்காரு? ஆ, நீங்களே போய் கேளுங்க அந்த கன்றாவியே என்றார். காஃபியை ஒரு மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எந்திரிச்சு உள்ள வாங்கப்பா. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோபாவில் அமர்த்தினான். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க என்றான். அவர் சொல்ல தயங்கினார். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கப்பா என்றான். அவர் சொல்ல மாட்டார், நானே சொல்கிறேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த பத்தாயிரம் ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாரு. கேட்டா எங்கே வச்சு தொலைச்சேன்னு தெரியலமான்னு சொல்கிறாரு. அவர் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமையுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவர் வேற பேங்க்ல கேஷியராக வேற இருந்தாராம். எப்படி தான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தாரோ தெரியலை என மாமியாரை ஜாடமாடையாக திட்டினாள். விமலா, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா? நான் தான் அப்பாட்ட விசாரிச்சுட்டு இருக்கேன்ல என்றான். எங்கே வச்சிங்க எங்கே வச்சு தொலைச்சிங்கப்பா? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்ப்பா எனக்கும் புரியலை. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர் வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டரான சேஷாத்ரியும் வழியில் நான் பார்த்தேன். அவரும் இபி ஆஃபீஸுக்கு தான் போகிறேன்னு சொன்னதுமே நானும் அவருமா பேசிகிட்டே நடந்து போனோம். அங்கு ஒரே கூட்டமாக இருந்துச்சு. சரி, கூட்டம் குறையட்டுமேனு நானும் அவரும் ஒரு மரத்து நிழலில் உட்கார்ந்தோம். தாகமாக இருக்குதுன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநீர் குடிச்சிட்டு இருந்தோம். நானே காசை கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தா பேக்கை காணோம்பா. கடைசியில் இளநீருக்கும் அந்த போஸ்ட் மாஸ்டர் தான்ப்பா காசே கொடுத்தாரு. ஒருவேளை அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லைப்பா, அவன் எங்கள் முன்னால் தானப்பா இருந்தான். பின்னால் இருக்கிற வேற யாரோ தான் எனக்கு தெரியாமல் அதை எடுத்திருக்காங்க என்றார். விமலா உடனே குறுக்கிட்டாள். பணப்பைய யாராச்சும் பின்னால் வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமாக இருக்கே. சொந்தமாக சம்பாத்தியம் இருந்தால் தானே காசோட அருமையே தெரியும். என்னோட புருஷன் சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கணும்னு விதி இருக்கு என்று புலம்ப ஆரம்பித்தாள். இந்த ஒரு தடவை தானம்மா இப்படி நடந்துருச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் தானம்மா கஷ்டப்பட்டுட்டு வரேன். அப் நான் தானே பாப்பா கெட்டிட்டு வரேன். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதானமாக இருந்தேன் என்றார். ஒரு தடவை தொலைந்து போனாலும் மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் ஆச்சே. சர்வ ஜாக்கிரதையால் தானே இருந்திருக்கணும். அங்கே என்னோட வேலை பார்க்குறவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிட்டு நிற்கக்கூடாது என்று பொறித்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன இருந்தாலும் அவர் என்னுடைய அப்பா என்றார்.
ஆமாம், நீங்கள் தான் மெச்சிக்கணும். சும்மா தானே வீட்டில் இருக்காரு. காலையிலையும் சாயந்தரமும் குழந்தைங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட சொன்னால் வயசான காலத்தில் என்னால் முடியலைன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுட்டு ஜகா வாங்கிக்கிறது. உருப்படியாக பண்ணிட்டு இருந்தது ரேஷனில் பொருட்கள் வாங்குறதும் கரண்ட் பில்லு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை சொல்லி இந்த வேலையிலிருந்தும் ஜகா வாங்கிக்கலாம்ல என்று ஜாடமாடையாக திட்டிக் கொண்டே இருந்தார். கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலைன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம், இதுக்கு போய் என்றான். ஆமாம், நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம். இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோயில் இந்த கோயிலையும் சுற்றிக்கிட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போட தான் நான் இருக்கேன்ல என்றார். ஏ இப்போ என்ன பண்ணணுங்கிற எரிச்சலுடனே கேட்டான் கதிரேசன். என் மேலே ஏன் எரிஞ்செரிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு போய் விடுங்க, அப்போ தான் நம்ம வீட்டோட அருமை தெரியும் என்றார். ராமநாதன் தன்னுடைய மகனிடம், தம்பி பேசாமல் நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமாப்பா அப்படின்னு கேட்க, அதுக்கு குறுக்கிட்ட விமலா, ஆமாம் இப்போவே பத்தாயிரரூபா போச்சு, இனி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அங்கேயும் இங்கேயும் நாலஞ்சு தடவை அலையிறது தான் மிச்சம். போன பணம் திரும்ப கிடைக்குமா என்ன? பத்தாவதுக்கு போலீஸ்காரங்களும் பணத்தை கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு அவங்களும் எதுவும் காசு கேட்பாங்க, தண்டத்துக்கு அவங்களுக்கும் கொடுக்கணும். அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்தா தானே போச்சு, இல்லைனா பத்தாயிரத்தோட சேர்த்து போலீஸ்காரங்களுக்கும் சேர்த்து நம்ம தண்ட செலவு செய்யணும். இதெல்லாம் நமக்கு தேவையா? நீங்கள் ஒழுங்காக போயிட்டு கவனமாக இருந்து செலுத்திட்டு வந்தால் நமக்கு பணமும் மிச்சம் தானே. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா, பத்தாயிரம் ரூபா மொத்தமாக போச்சே. எவ்வளோ கஷ்டப்பட்டு என் புருஷன் சம்பாதிச்ச காசு இப்போ எவனோ ஒருத்தன் திங்கணும்னு இருக்குது விதி. சரி விடு விமலா, அப்பா என்ன வேணும்னே பண்ணாரா? அவருக்கே தெரியாமல் தானே நடந்துருச்சு. சும்மா ஏன் திட்டிக்கிட்டே இருக்க? நான் சொல்றதை கேளுங்க, பேசாமல் உங்கள் அப்பாவை கொண்டு போய் கொஞ்ச நாளாக உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு விட்டுட்டு வாங்க, அப்போ தான் நம்ம வீட்டோட அருமை புரியும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தாள். அப்போது திடீரென இன்னொரு குரல் கேட்டது. என்ன மாப்பிள்ள, ஏதோ சூடான விவாதம் போல தெரியுதே, சிவபூஜையில் கரடி நுழைஞ்சிருச்சோ என்று கேட்டபடி வீட்டுக்குள் நுழைந்தார் விமலாவின் தந்தையான சிவராமன். உடனே விமலா, அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயிலில் ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம வீட்டுக்கு வந்ததா மிஞ்சி போனால் ஒரு நாற்பதோ ஐம்பது ரூபா தானப்பா கேட்பான், எதுக்கு இப்படி வேகாத வெயிலில் நடந்து வந்தீங்க என்றாள். நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானம்மா. சரி சரி, இந்த பையில் பழங்களும் சிப்ஸும் இருக்குது, குழந்தைங்க வந்தால் கொடு, முதல்ல இதை போய் உள்ளே வச்சுட்டு வாமா என்றார். பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்கப்பா ஜூஸ் குடிங்க, அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கமாக வாமா என்றார். ஜூஸ் ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மீது வைத்துவிட்டு தந்தையின் அருகே வந்து நின்றாள் விமலா. என்னப்பா சொல்லுங்கப்பா. இரண்டு உள்ளங்கையையும் ஒன்றோடு ஒன்றாக நன்றாக தேய்த்து சூடாக்கி பலாரென தன்னுடைய மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன்.
சிவராமனின் ஐந்து விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சி பதிந்தாறு போல பதிந்தது. விம்மி அழுது கொண்டே என்னப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனையை பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தையை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். நான் வந்து இருபது நிமிஷம் ஆச்சு மாப்பிள. பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது தான், தப்பு இல்லை. ஆனால் எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெத்தவங்களையும் விட்டு கொடுக்கவே கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான். அதுவும் அவங்க மனைவியை இழந்தவர். அதுக்கப்புறம் அப்புறம்தான் பொண்டாட்டி குழந்தைங்க எல்லாம். நீங்களே ச நீங்களோ சம்மந்தியோ அவளை அடித்தா புருஷன் வீட்டில் என்னாலும் சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு இவ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் நானே ரெண்டு சாத்து சாத்துனா எவன் கேட்க போகிறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, வர்றேன் சம்மந்தி என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். காத்தால நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி வாங்க சம்மந்தி, கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா என அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. மனைவியை இழந்து நிற்கும் மாமனாரை எப்போ நீ நல்ல மனசோட அப்பான்னு நினைக்கிறியோ அப்போ என்னை கூப்பிடு, சாப்பாடே வந்து சாப்பிட்டுட்டு போகிறேன் சரியா என்றார் அவர். கம்பீரமாக நடந்து செல்லும் தன்னுடைய சம்மந்தியை வாஞ்சையுடன் பார்த்தார் மா மாமனாரான ராமநாதன். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். விமலாவுடைய அப்பா செஞ்சது தான் சரி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மகளை திருமணம் செய்து கொடுத்த பிறகு ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்டிப்பாக இது போல தான் நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.